இன்னைக்கு ஆண்டவர் உங்களை என்னை பார்த்து கேட்கிறார், உங்க கண்ணுக்கு முன்னால எத்தனை பேர் ரட்சிக்கப்படுவதற்கு ஆண்டவர் உங்களை எக்ஸாம்பிளா வைக்கும்படி உங்க மேல கிருபையை வச்சாரு, உங்களுக்கு ஆவிக்குரிய கிருபையை வச்சாரு. நாட்களையும் நாட்களையும் எரிச்சல் நிமித்தம் இழந்து கொண்டிருக்கீங்களே, அதனுடைய வேல்யூவை வெளிப்படுத்த முடியாம இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோமே. நாம இன்னைக்கு பிரயோஜனப்படுத்திருந்தோம்னா நம்ம கண்ணுக்கு முன்னால எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டு நம்மளோட சேர்ந்து கர்த்தரை ஆராதிச்சிருப்பாங்க. ஏன் செய்யல? ஏன் இல்ல? ஏன் எங்க போனாங்க? நம்ம தானே விரயம் பண்ணோம், நாம தானே அதை விரயமா பார்த்தோம். நம்மகிட்ட இருந்தது கிருபை, நமக்கு ஆண்டவர் கொடுத்தாரு கிருபை. நம்மளை ஆண்டவர் ரட்சிக்கும் போதே அதை தந்து தான் நம்மளை இந்த உலகத்துல ஆண்டவர் நம்மளை அழகுபடுத்தி வச்சிருந்தாரு. ஆனா செலவழிக்க எனக்கு மனசு இல்லாத அளவுக்கு எனக்குள்ள ஒண்ணு இருந்துச்சு, எரிச்சல் ஒண்ணு இருந்துச்சு. அது தேவனுடைய கிருபையை எனக்குள்ள இருந்து வெளிப்பட பண்ணாத அளவுக்கு என்னை தடை பண்ணிருச்சு. இன்னும் தடை பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. அதனால தான் ஆண்டவர் ஆதங்கமா நம்மளோட பேசிட்டு இருக்கிறார். இனியும் அதுக்கு இடம் கொடுக்க வேண்டாம்னு தான் ஆண்டவர்.